Hello everyone, welcome back to our channel Sharmila Mahalakshmi. நான் ஷர்மிளா. இன்றைக்கி தைப்பூசம் விரதம் பற்றி தான் பேச போகிறோம். பதினோரு நாள் விரதம் பற்றி நான் இந்த வீடியோ ஃபுல்லாக நான் சொல்ல போகிறேன். அதேமாதிரி மாலை போடுறவங்களுக்கும் வந்து எப்படி விரதம் இருக்கணும் அப்படின்றதையும் நான் இதில் ஷேர் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். முதல்ல பதினோரு நாள் விரதம் இருக்கிறவங்களுக்கு டேட் சொல்கிறேன். அதாவது ஃபெப்ரவரி ஒன்று முதல் நாளே வந்து ஸ்டார்ட் பண்ணிடுங்க. முதல் நாள் ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா கரெக்டாக தைப்பூசம் ஃபெப்ரவரி லெவன்த் அன்னைக்கு உங்களுக்கு வந்து முடியும். ஸோ அதனால் நீங்கள் ஒன்றாந்தேதியே ஸ்டார்ட் பண்ணிடுங்க. இப்போ நீங்கள் ஒன்றாந்தேதியே மாலையும் போட்டு நான் வந்து பதினோரு நாள் விரதம் இருக்கேன் அப்படின்னு ஆசைப்பட்றீங்க அப்படின்னா ஒன்றாந்தேதியே நீங்கள் வந்து மாலை போட்டுக்கோங்க. கோவிலில் போயிட்டு பெரியவங்கள்ட்ட அந்த மாலையை வாங்கி நீங்கள் போட்டுக்கோங்க. இல்லைன்னா வீட்டில் இருக்க பெரியவங்களை மூலமாக வீட்டிலையே போடுறதுனாலும் போட்டுக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. விரதம் ஸ்டார்ட் பண்ணுறவங்க முதல்ல கோவிலுக்கு போயிட்டு நீங்கள் மனசார வேண்டிக்கோங்க, இந்த வேண்டுதலுக்காக நான் வந்து ஒரு பதினோரு நாள் விரதம் இருக்கேன், இந்த விரதம் எனக்கு நல்லபடியாக முடிக்கிறதுக்கு நீங்கள் தான் என் கூட துணையாக இருக்கணும்னு சொல்லி முருகர்கிட்ட நல்லா வேண்டிக்கிட்டு அப்புறம் வந்து வீட்டில் வந்து நீங்கள் பூஜையை வந்து தொடர்ந்து பண்ண ஆரம்பிச்சிருங்க. முதல்ல நீங்கள் ஸ்டார்ட் பண்ணும்போது கண்டிப்பாக முருகர் கோயிலுக்கு போயிட்டு வாங்க, அது ரொம்ப ரொம்ப நல்லது. மாலை போடுறவங்கனும் நீங்கள் கோவிலில் போய் போடுறதுனாலும் சரி, இல்லை போட்டுட்டு நீங்கள் கோயிலுக்கு போகிறதுனாலும் சரி, அது உங்கள் விருப்பம், பண்ணிக்கோங்க. இதில் என்ன ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முக்கியமாக நான்வெஜ்ஜை அறவே தொடக்கூடாதுங்க. மாலை போட்டு விரதம் இருக்கவங்களும் சரி, மாலை போடாமல் விரதம் இருக்கிறவங்களும், இந்த பதினோரு நாள் விரதம் இருக்கிறவங்க மட்டும் என்ன பண்ணுங்கன்னா, ஒரு நேரம் சாப்பாடை நம்ம ஸ்கிப் பண்ணணும். இப்போ காலையிலையோ இல்லை நைட்டோ நீங்கள் ஏதாவது ஒரு நேரத்தில் சாப்பாடு மட்டும் விட்டுட்டு ரெண்டு நேரம் சாப்பிடுங்க. ஒரு நேரம் மட்டும் பால் பழம் அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. முடியாதவங்களுக்கு சொல்கிறேன். இல்லைன்னா நீங்கள் ஒரு நேரம் கம்ப்ளீட்டாக சாப்பிடாம இருந்துட்டு மற்ற நேரம் சாப்பாடு சாப்பிட்டுக்கோங்க.
அந்த மாதிரி இருந்துக்கோங்க. அதே மாதிரி மாலை போட்டிருக்கவங்களும் பார்த்திங்கன்னா ஒரு நேரம் சாப்பாடு வந்து நீங்கள் விரதமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் செருப்பு போடலாமா, பெட்டில் படுக்கலாமா அப்படின்னு கேட்குறீங்க. மாலை போட்டிங்க அப்படின்னா கட்டாயம் செருப்பு போடக்கூடாது, பெட்டில் படுக்கக்கூடாது. அந்த கடுமையான விரதம்னு சொல்லுவாங்கள்ல, அது கண்டிப்பாக இருந்தால் தான் உங்களுக்கு அந்த மாலை போட்டதுக்கான பலனே இருக்குது. இந்த விஷயங்கள்லாம் நம்ம ஃபாலோ பண்ணுறது மூலமாக நம்மளை ஒரு கடுமையாக ஒரு விஷயம் சாக்ரிஃபைஸ் பண்ணுறோம், இந்த விஷயம் எனக்கு வேணும் அப்படின்னு அடம் பிடிச்சி நம்ம பண்ணுறோம் இல்லையா, அதுக்கு ஒரு பலன் இருக்குது. அதே மாதிரி எந்த ஒரு விஷயமும் வந்து இதுதான் எனக்கு வேணுன்ற மாதிரி நிற்காதீங்க. முருகர்கிட்ட விட்டுருங்க. எனக்கு ஒரு நல்ல வாழ்க்கை வேணும் முருகா, இதுதான் என் தேவை, உனக்கு தெரியும் எனக்கு என்ன வேணும் ஏது வேணும்ன்ட்டு, நீ ஏன் எனக்கு செய் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பாட்டில் விட்டுருங்க. நீங்கள் ஒரு பர்சன்ட் எதிர்பார்க்குறத அவர் ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு கொடுப்பாருங்க. அது அனுபவபூர்வமான உண்மை. நம்ம என்ன எதிர்பார்க்குறோமோ அது தரமாட்டார், ஆனால் அதை விட பல மடங்கு கொடுப்பாரு. சீரியஸ்லி இது வந்து எனக்கு நடந்தது. ஸோ அதனால் நீங்கள் கட்டாயம் வந்து முருகர்கிட்ட விட்டுருங்க. இதுதான் வேணும் அப்படின்ட்டு ஒத்த காலில் நிற்காதீங்க. உங்களுடைய எண் உங்களுடைய தேவையை அவர் புரிஞ்சுப்பார். உங்களை பார்த்தோன்னே உங்களுக்கு தெரிஞ்சிரும், அவருக்கு தெரிஞ்சிரும் நீங்கள் இதுதான் உங்களுக்கு இது தேவை, இது கொடுத்தா நீங்கள் நல்லா இருப்பீங்க அப்படின்ற மாதிரி. அதனால் நம்ம நினச்சது நடக்கலையே அப்படின்னு எப்போவுமே வருத்தப்படாதீங்க. அதுக்கு எல்லாத்துக்குமே ஒரு காரணம் இருக்கும். காரணம் காரண காரியமின்றி இங்கே எதுவுமே நடக்காது. அதனால் நீங்கள் வந்து முருகர்கிட்ட ஒப்படைச்சிட்டு இந்த பூஜையை பண்ண ஆரம்பிங்க. காலையிலே வந்து விளக்கேற்றி சுவாமி கும்பிட்டுருங்க. சாயந்தரம் ஒரு நேரம் விளக்கேற்றி சுவாமி கும்பிடுங்க. இதில் நான் வேலைக்கு போகிறேன், இல்லை என்னால் பண்ண முடியல, நான் ஸ்டூடெண்ட்டாக இருக்கேன், ஹாஸ்டலில் இருக்கேன், அந்த மாதிரி எவ்வளோ இருக்குன்னாலுமே இப்போ எங்களுக்கு விளக்கே ஏற்ற முடியல என்ன பண்ணலான்னா, நீங்கள் விளக்கே ஏற்ற தேவையில்லை. ஒரு நேரம் ஏதாவது ஒரு இருபத்தி நாலு மணி நேரத்தில் ஒரு ஒரு ஹாஃப் அன் ஹவர் முருகருக்காக ஒதுக்கி கந்தசஷ்டி கவசமோ இல்லை திருப்புகழோ வேல்மாறலோ என்ன இருக்கோ அந்த புக்கை ஒரு ஹாஃப் அன் ஹவர் உட்காந்து படிங்க, போதும். அதுவே வழிபாடு தான். முருகருக்கு அவருக்கு உகந்த பாடல்களை நம்ம வந்து வாயார உச்சரிக்க உச்சரிக்க அவ்வளோ சந்தோஷமாக அவருக்கு ரொம்ப பிடிக்குமா முருகருக்கு சொல்லப்போனால். அதனால் நீங்கள் விளக்கேற்றி சுவாமி கும்பிட்டு இந்த பிரசாதம் வைக்கிறது இதெல்லாம் தாண்டி கட்டாயம் டெய்லி நாற்பத்தெட்டு நாளாக, இருபத்தோரு நாளாக, பதினோரு நாளாக இந்த நாட்கள் விடாமல் ஒரு நாள் கூட விடாமல் கட்டாயம் நீங்கள் வந்து படிக்கணும். ஏதாவது ஒரு புக் படிங்க, தொடர்ந்து படிங்க. இப்போ இருபத்தோரு நாள் விரதம் இருக்கீங்களா, இருபத்தோரு தடவை ஓம் சரவணபவ எழுதுங்க. டெய்லி இருபத்தோரு தடவை இருபத்தோரு நாளும் எழுதுங்க. இப்போ பதினோரு நாள் எழுதுறீங்களா, பதினோரு நாளும் பதினோரு தடவை ஒரு நூ ஓம் சரவணபவ எழுதுங்க. அதே மாதிரி பதினோரு நாள் வேல்மாறல் படிக்கிறேன் அப்படின்றத ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரே நேரம் தான் ப படிக்கணுமா அப்படின்னா அப்படி கிடையாது. நீங்கள் காலையில் நேரம் கிடச்சா காலையில் படிக்கலாம், இல்லை சாயந்தரம் நேரம் கிடச்சா சாயந்தரம் படிக்கலாம். அதே மாதிரி இப்போ எனக்கு காலையில் பூஜை பண்ண டைம்லேயே என்ன பண்ணுறதுன்னா விட்டுருங்க, சாயந்தரம் பூஜை பண்ணுங்க. உங்களுக்கு எப்போ அந்த மன நிறைவுன்னு ஒன்று வரும் பார்த்தீங்களா? இப்போ பூஜை பண்ணுறதே நம்ம எதுக்காக, நம்மளுடைய மன நிறைவுக்காக.
அந்த மனநிறைவு எப்போ அடையிறீங்க? நல்ல நிதானமாக பொறுமையாக ஒரு இடத்துல உட்காந்து பூஜை பண்ணி அந்த புக்ஸ் எல்லாம் படித்து முடிச்சுட்டு தி கற்பூர ஆர்த்தி காட்டி ஃபினிஷ் பண்ணும்போது தான் நம்ம மனசு வந்து திருப்தி ஆகும். அந்த மாதிரி நடந்துக்கோங்க. இப்போ காலையில் பண்ண முடியல, ஹரிபரியாக ஒர்க் இருக்குன்னா விட்டுருங்க, ஈவினிங் பண்ணுங்கள். இது தப்பே கிடையாது. நம்ம வந்து கடவுள் வழிபாடு வந்து நம்மளாக நம்ம உருவாக்கிக்கிறது தான். அதனால் வந்து நீங்கள் எவ்வளோ தூரம் உங்களால் எந்த டைமில் பண்ண முடியுமோ அந்த டைமில் பண்ணுங்கள். நான் வந்து இந்த நேரத்துக்குள்ளே பண்ணிடணும், இதுக்குள்ளே பண்ணாதான் சாமி கேட்பாருன்னு சொல்ல மாட்டேன். மனசார யாருக்கும் கெடுதல் நினைக்காம நியாயமான கோரிக்கையோடு நீங்கள் வேண்டுறது எப்போவுமே கண்டிப்பாக அதுக்கு ஒரு பலன் இருக்குது. அதுவும் முருகர்கிட்ட நீங்கள் வேண்டி நிற்கும்போது அவர் முடியாது கொடுக்க மாட்டேன்னு சொல்லவே மாட்டார். நம்ம ஒரு பர்சன்ட் அவர்கிட்ட வந்து நம்மளுடைய அன்பை காட்டுறோம், நம்மளுடைய பக்தியை காட்டுறோமா, அவர் நூறு பர்சன்ட் அவருடைய அருள் நமக்கு கண்டிப்பாக கொடுப்பாரு. ஸோ நம்பிக்கையோடு இந்த வந்து பூஜையை பண்ணுங்கள். எத்தனை நாள் நீங்கள் பூஜை பண்ணணும்னு விரும்புகிறீங்களோ அத்தனை நாள் பண்ணுங்கள். பதினோரு நாள் இப்போ விரதம் இருக்கிறவங்களுக்கு எல்லா டவுட்ஸும் கிளியராக இருக்கும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி குடும்பத்தில் உறவு வச்சுக்கலாமா அந்த மாதிரிலாம் கேட்பீங்க. கண்டிப்பாக வந்து மாலை போட்டிருக்கீங்கனாலும் போடலைனாலும் இதை ஒரு பதினோரு நாள் தானே. இப்போ நாற்பத்தெட்டு நாள்னா கூட சிலர் வந்து ப்ராப்ளம் வந்துடும், வீட்டில் பிரச்சனை வந்துடும்னு யோசிப்போம். ஒரு பதினோரு நாள் மட்டும் ஸ்கிப் பண்ணிடுங்க. இந்த இல்லற வாழ்க்கை இதெல்லாம் வேண்டாம். அதே மாதிரி பீரியட்ஸ் டைம் கணக்கு இல்லைங்க. அந்த பதினோரு நாளைக்கு பீரியட்ஸ் டைம் கை கணக்கு இல்லை. நீங்கள் குளிச்சுட்டு பூஜை ரூம்குள்ளே மட்டும் போக தேவையில்லை. மற்றபடி இந்த பதினோரு நாளில் க அந்த அந்த டேஸையும் கணக்கு வச்சுக்கோங்க. நீங்கள் கட்டாயம் அந்த பதினோரு நாள் நான் என்ன சொல்வேன்னா, வேல்மாறலோ திருப்புகழோ கந்தசஷ்டி கவசமோ படிக்கணும். ஏதாவது எழுதுங்க. அதை எழுதுறதும் ரொம்ப நல்லது தான். இல்லை அவ்வளோ நேரம் எனக்கு டைம் இல்லை அப்படின்னா ஓம் சரவணபவே எழுதுங்க. ஒரு பதினோரு தடவை எழுதுங்க, பதினோரு நாள் எழுதுங்க. இல்லை நான் நான் எழுதுறதுக்கு நான் டைம் இருக்குன்னா ஒரு நூற்றி எட்டு தடவை கூட எழுதுங்க. பதினோரு நாள் நூற்றி எட்டு தடவை எழுதுங்க. ஸோ அந்த எழுதும் போதும் படிக்கும் போதும் நம்மளுடைய சிந்தனை எல்லாமே முருகரை பற்றின மட்டும்தான் இருக்கணும். நம் அப்படியே ட்ரீமுக்கு போயிடக்கூடாது, இல்லை வேறு எதையாவது சிந்தனையில் வந்து படிக்கக்கூடாது. ஐயோ டைம் ஆச்சே டைம் ஆச்சேன்னு பார்த்துக்கிட்டும் படிக்கக்கூடாது. முழுக்க முழுக்க முருகர்கிட்ட ஒப்படைச்சிட்டு முருகரை பார்த்துக்கிட்டே படிங்க. இந்த மாதிரி படிக்கிறது மூலமாகவே உங்களுக்கு ஒரு வைப்ரேஷன்ஸ் க்ரியேட் ஆகும். இப்போ வேல்மாறெல்லாம் படிக்கிறோன்னா நம்ம கையில் அப்படியே வேல் இருக்க மாதிரியே ஒரு ஃபீல் ஆகும், ஒரு தைரியம் வரும், நம்மளே அறியாமல் நமக்குள்ள ஒரு தைரியம் வரும். ஸோ இதெல்லாம் நான் ஃபீல் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த வீடியோலேயே எனக்கு தெரிஞ்சு எல்லாரோடைய டவுட்டும் கிளியராக இருக்கும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி ஒரு நேரம் சாப்பாடு ஸ்கிப் பண்ண முடியல, நான் மூணு நேரம் சாப்பிட்டு இருக்கலாமானாலும் இருக்கலாம். அதுவும் உங்களுடைய உடல்நிலைன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம் இல்லையா? அதனால் உங்கள் ஹெல்த்து வந்து பாதிக்கக்கூடாது, அதையும் பார்த்துக்கோங்க. அதே மாதிரி டெய்லி தலை குளிக்கணுமா அப்படின்றது இன்னும் டவுட்டாகவே இருக்குது உங்களுக்கு. டெய்லி உங்களால் முடிஞ்சது அப்படின்னா பண்ணிக்கோங்க. இல்லை எனக்கு வந்து த இந்த சைனஸ் ப்ராப்ளம் இருக்குது, தலைவலி வரும், காய்ச்சல் வந்துடும், உடனே கோல்டு பிடிச்சிக்கும் அப்படின்னா நீங்கள் எப்போல்லாம் தலை குளிக்கிறீங்களோ அப்போ குளிச்சுக்கோங்க, தப்பு கிடையாது. இந்த வீடியோவில் உங்களுக்கு எல்லாத்துக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான அண்ட் யூஸ்ஃபுல்லான வீடியோஸோட நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். எதுவும் டவுட்ஸ் இருந்தாலும் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கேட்கலாம், நான் தாராளமாக உங்களுக்கு ரிப்ளை கொடுப்பேன். ஸோ இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸோட நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.